எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. பேரன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, நான் முன் ஓதிய திருவசனத்தினுடைய விரிவுரையிலே முஃபஸ்ஸிரீன்கள், வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு வரலாற்று சம்பவத்தை பதிவு செய்கிறார்கள். மக்கமாநகரத்திலே இரண்டு தோழர்கள், உபை இப்னு ஹலஃப், உக்பத் இப்னு அபி முஐத் என்ற மக்களிலே பிரசித்தி பெற்ற இரண்டு முக்கியஸ்தர்கள், நண்பர்கள். அதிலே உக்பத் இப்னு அபி முஐத் என்பவர், அவருக்கு ஒரு வழமை உண்டு. வெளிநாடுகளுக்கு வியாபார நோக்கத்திற்காக சென்று வந்ததற்கு பின்னால் ஊரில் உண்டான முக்கியஸ்தர்களுக்கு விருந்தோம்பல் செய்வது வழக்கம். அன்று அதே போல் ஒரு நாள் விருந்தளிப்பதற்காக எல்லோரையும் அவர் அழைக்கிறார். குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரையும் அந்த விருந்தோம்பலுக்கு அந்த உக்பத் இப்னு அபி முஐத் என்பவர் அழைக்கிறார். விருந்துக்கு வந்த நபி அவர்கள் விருந்தை உண்பதற்கு முன்பதாக அவரிடத்திலே ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். ஏப்பா, அந்த விருந்தை நான் உண்பதற்கு முன்பதாக நீ எனக்கு ஒரு வாக்களிக்க வேண்டும். நீ கலிமத்தை தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவை நீ சொன்னால் இந்த விருந்தை நான் உண்ணுகிறேன் என்பதாக அவரிடத்திலே சொல்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லாமல் விட்டால் நபி அவர்கள் விருந்தை உண்ணாமல் சென்று விடுவாரோ என்ற அச்சத்திலே உக்பத் இப்னு அபி முஐத் என்பவர் கலிமாவை சொல்லிவிடுகிறார். நபி அவர்கள் விருந்தை முடித்துவிட்டு சென்று விடுகிறார்கள். இந்த செய்தி அவருடைய நண்பர் உபை இப்னு ஹலஃபுக்கு தெரிய வருகிறது. வெகுண்டெழுந்த உபை இப்னு ஹலஃப் தன்னுடைய நண்பனை அழைத்து வர சொல்கிறார். நண்பன் வந்தவுடன் அவனிடத்திலே கேட்கிறார், நம்முடைய மார்க்கத்தை, மதத்தை விட்டு விட்டாயா என்பதாக, ஏன் நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாய் என்று அவனிடத்திலே கோபப்படுகிறார். உடனே சுதாரித்துக் கொண்ட உக்பத் இப்னு அபி முஐத், நான் ஏன் அந்த கலிமாவை சொன்னேன்னா, நபியவர்கள் இந்த முகமது இந்த விருந்தை உண்ணாமல் சென்று விடுவார் என்ற அச்சத்திலே அதற்காக மட்டும்தான் இந்த கலிமாவை நான் சொன்னேன், வேற எதுவும் ஒரு நோக்கம் இல்லை என்பதாக நண்பனிடத்திலே சொன்ன பொழுது நண்பன் சொல்கிறார், இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிறாய், நீ சொல்லுவது உண்மையாக இருந்தால் ஒரு காரியம் செய்ய வேண்டும். நீ முகமது இடத்திலே சென்று அவருடைய முகத்திலே நவுதுபில்லா காரி உமிழ வேண்டும் என்பதாக நண்பனிடத்திலே அவன் சொல்கிறான்.
உடனே நண்பனுடைய பேச்சை கேட்டு சென்ற உக்பத் இப்னு அபீ முஐத் நபியுடைய முகத்திலே, திருமுகத்திலே நவுதுபில்லா காரி உமிழ்கிறான். உக்பத் இப்னு அபீ முஐத் உமிழ்ந்த அந்த எச்சி நபியுடைய முகத்தை செல்வதற்கு முன்பதாக அந்த எச்சி திரும்பி இவன் முகத்துக்கே வருகிறது. அல்லாஹ் அக்பர். ஃபஆத புஸாகுஹு ஃபீ வஜ்ஹிஹி. அந்த எச்சி அவனுடைய முகத்திலேயே திரும்புகிறது. இந்த திரும்பி அந்த எச்சி உமிழ்நீர் அவனுடைய முகத்திலே பட்டு இரண்டுடைய கன்னத்தையும் கரித்து விடுகிறது, சாம்பலாக்கி விடுகிறது இரண்டு கன்னத்தையும். இந்த செய்தியை அல்லாஹ் சொல்லிவிட்டு இவனை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். கூடாத நட்பு கேடாய் முடியும் என்பதற்கான ஒரு பழமொழிக்கு ஏற்ப அல்லாஹ் திருவசனத்திலே சொல்கிறான், யா வைலதா லைத்தனி யா லைத்தனி இத்தஹது மஅ ரசூலி சபீலா. நாளை மறுமையிலே உக்பத் இப்னு அபீ முஐத் நரகத்தை பார்த்ததோடு தன்னுடைய இரண்டு கையையும் கடித்துக் கொள்வானாம். கடித்து விட்டு சொல்வான், இந்த முகமதுடைய வழியை மார்க்கத்தை நான் பின்பற்றி இருக்க வேண்டுமே. யா வைலதா லைத்தனி லம் அத்தகிது ஃபுலானன் ஹலீலா. என்னுடைய இந்த கூடாத கேடான நட்பை நான் எடுத்திருக்க கூடாது என்பதாக நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அவன் புலம்புவான் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். கண்ணியமானவர்களே, ஒரு தீயவரோடு உண்டான சகவாசம் ஒரு மனிதனை எந்த அளவிற்கு அருகில் கொண்டு போய் விடுகிறது என்பதை இந்த திருவசனம் நமக்கு காட்டுகிறது. யார் தோழமை, நட்பு, சகவாசம் பாராட்டுதல் யாரிடம் இருக்க வேண்டும், யாரிடம் இருக்கக்கூடாது என்பதாக நாம் தீர்மானிக்க வேண்டும். அரபு இலக்கியத்திலே ஒரு பழமொழி உண்டு, ஒருவன் யார் என்று அறிய வேண்டும் என்றால் அவனின் நண்பனை பார் என்பதாக அரபு இலக்கியத்திலே ஒரு பழமொழி உண்டு. நபியவர்கள் சொல்வார்கள், முஸ்னத் அகமதிலே ஹதீஸ் பதிவாகிறது, அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி. ஒரு மனிதன் அவன் தன்னுடைய நண்பனுடைய கொள்கையிலே குணத்திலே தான் இருப்பான் என்பதாக நபியவர்கள் சொல்கிறார்கள். ஒரு தத்துவத்தை நபியவர்கள் கூறுகிறார்கள். இரண்டு பேர்களுக்கு மத்தியிலே ஒரு தோழமை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறது என்று சொன்னால் இருவரும் ஒரே கருத்தியலில் ஒரே கொள்கையில் நிச்சயமாக இருக்க வேண்டும். இருவருக்கு மத்தியிலே ஒரே குணம் ஒத்துமை இருக்க வேண்டும் என்பதாக ஒரு உலகியல் ரீதியான உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு பல் எங்கும் அஹதுக்கும் யுஹாலிலும், ஒருவர் யாரை நண்பனாக தேர்வு செய்ய வேண்டும் என்ற விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். வேளாண் பெருமக்களே, மாலிக் இப்னு தீனார் என்ற மிகப்பெரிய ஒரு இறைநேசர் ஒரு கருத்தை சொல்றாங்க. இன்னக அன் தஅகுல ஹிஜாரத மஅல் அப்ராரி கைருன் மின் அன் தஅகுலல் ஹபீஸத மஅல் ஃபுஜார். கெட்ட நண்பர்களோடு அமர்ந்து உயர்ந்த இனிப்பு வகைகளை உண்ணுவதை விட நல்ல நண்பர்களோடு சேர்ந்து கல்லை சுமப்பது மேல் என்பதாக சொல்கிறார். சொன்னவர் சாமானியர் அல்ல, மிகப்பெரிய இறைநேசர். இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் தங்களுடைய கிதாபிலே ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். உண்மையான நட்பு என்பது என்ன? உண்மையான நட்பு என்பது என்னவென்றால், உலகியல் ரீதியான ஆபத்து தன்னுடைய நண்பனுக்கு ஏற்படும் பொழுது அவனுக்கு தோள் கொடுப்பது உண்மையான நட்பு அல்ல. நாளை மறுமையிலே அவனுக்கு ஆபத்து ஏற்படும் பொழுது தோள் கொடுக்க வேண்டும், அவனுக்கு உதவ வேண்டும், அதுதான் உண்மையான நட்பு என்பதாக நம் நவவி அவர்கள் சொல்கிறார்கள். உதாரணம், நண்பன் தொழுகையில் இல்லை என்றால் அவரை தொழுகையின் பால் அழைக்க வேண்டும், நற்காரியங்களின் பால் அவரை அழைக்க வேண்டும். இதுதான் உண்மையான நட்பு. இதுதான் குல்லத்தை ரப்பானி என்று சொல்வார்கள். அல்லாஹுக்காக கொள்ளக்கூடிய அந்த நட்பு. மற்றொரு நட்பு இருக்கிறது. தன் நண்பன் என்ன செய்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இருவரும் பழகுகிறோம், சுற்றுகிறோம், அது போதும், அவருடைய பிரைவசி, தனிப்பட்ட விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய நட்பு இருக்கிறது அல்லவா? கொள்ளத்தை சைத்தானியா என்பதாக சொல்வார்கள். சைத்தானுக்காக கொள்ளக்கூடிய நட்பு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நட்பு போய் முடியும். கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஹைரை நாடிவிட்டால், அவனுடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால், மன் அராதல்லாஹு பிஹி ஹைரா, அல்லாஹ் என்ன செய்வானாம்? யர்சுகுஹு ஹலீலன் சாலிஹன், அவருக்கு நல்ல நட்பு வட்டாரத்தை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்துவான். தக்கரஹு இதா நசிய, மார்க்க விஷயங்களை அவர் மறந்துவிட்டால், அதிலே அவர் கவனக்குறைவாக இருந்தால் நண்பர் அதை ஞாபகப்படுத்துவார் என்பதாக நபியவர்கள் சொல்வார்கள். நபியவர்கள் சொல்வார்கள், உண்மையான நண்பன் என்பவன் யாரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய நினைவு வருகிறதோ அவன் தான் உண்மையான தோழன் என்பதாகவும் நபியவர்கள் சொல்கிறார்கள். மேலான பெருமக்களே, இப்படி நட்பு வட்டாரங்களை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், மார்க்கம் எப்படி சொல்கிறது என்பதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல தோழமைகளை நாம் வாழ்க்கையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆக கண்ணியமான பெருமக்களே, இது போன்ற நற்காரியங்களை செயல்படுத்த வேண்டும். எதை கேட்டோமோ அதை செயலாற்றக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.